இது ஆக்சுவலாக ஒரு ஆஸ்திரேலியன் இது. நான் எங்கே போனாலும் ஏதாவது ஒரு தேடுதல் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு கத்திரிக்காய் அங்கே ஒரு மார்க்கெட்டில்
சார் எவ்வளோ இருக்குங்க? 1/2 கிலோ இருக்குமா அது?
கிட்டத்தட்ட 300 கிராம் இருக்குது.
300 கிராம். நீங்கள் ஆரம்பத்தில் பேசும்போது சொன்னீங்க, எங்கள் அப்பா வந்து உங்கள் அப்பா மட்டும் இல்லை, யாரெல்லாம் விவசாயியாக இருக்காங்களோ அவங்க எல்லாமே வந்து அவங்களுடைய பசங்களை வந்து விவசாயம் பண்ண வேணாம், நீ வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போயிரு அப்படின்னு தான் சொல்லக்கூடிய நிலை இன்றளவும் இருக்கு.
இருக்கு.
ஆனால் அதை நீங்கள் மாறணும் அப்படின்னு சொல்றீங்க. ஏன் மாறணும், என்ன அப்படின்னு?
அதான் நிறைய பேர் சொல்கிறது தான்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி 1000 எவ்வளோ இருந்தாலும் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஆகாரம் கொடுக்கக்கூடிய ஒரே தொழில் இதுதான்.
ம். ம்.
நம்ம அதனால வந்து நிறைய இப்போ நீங்கள் ஐடி ப்ரொஃபஷன்லேருந்து எல்லாம் வர்றாங்க.
ம்.
இது எதுக்கு வர்றாங்கன்னா, இங்கே இது ஒரு மாதிரி இந்த இனிஷியலாக அட்ராக்ட் பண்ணக்கூடிய இதை மோகத்தை வச்சு வர்றதா நான் சொல்லுவேன்.
ம்.
எதையுமே ஆரம்ப ஒப்பீனியன் வந்து அதை இறுதியாக வச்சிடக்கூடாது. கொஞ்சம் உள்ளே போய் போய் தான் அது ஃபைனல் ஒப்பீனியன் கொடுக்கணுங்கிறது.
ம்.
அந்த மாதிரி தான் அந்த இது. அது மாதிரி நிறைய பேர் வந்து தோற்றுட்டு இருக்கா. அப்படி இல்லாமல் விஞ்ஞானபூர்வமாக வந்து விவசாய முறை அணுகலாம்.
ம். ம்.
ரொம்ப கஷ்டம் இல்லாமல் இன்றைக்கி செய்யலாம். எல்லாம் இயந்திரங்கள் இருக்குது, இயந்திரம் ஆக்கணும்.
ம்.
இந்த மாதிரி இளைஞர்கள்லாம் வந்து இது மாதிரி எண்ணம் உள்ளவர்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு அவங்களால இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்னா பெரிய பெரிய ஐடி இந்த மாதிரிலாம் இருக்கவங்களாம் நல்லா ஒரு ஏர்னிங் பிறகு தானே வர்றாங்க.
ம். ஆமா.
எங்களை மாதிரி இங்கே காந்திகிராம மாதிரில குப்பை கொட்டு வரத உடனே அது அப்போ அந்த மாதிரி ஆட்கள் வரும்பொழுது அங்கங்கே கிராம பகுதியில் ஒரு தொழில்நுட்ப இது பூங்கா அது மாதிரி இன்றைக்கி ஆரம்பித்து அதுக்கு ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து ஏன்னா டெக்னாலஜி அவங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் யாரோ அந்த மாதிரி ஒரு இது ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை இது பண்ணி அந்த மிஷினரி இதெல்லாம் வந்து ஒரு குவாலிட்டி மிஷினரி.
ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி இந்தியன்ஸாக நம்ம ஃபார்மில் ஒர்க் பண்ணக்கூடிய அத்தனை மிஷினரியும் சயின்டிஃபிக்காக பண்ணது கிடையாது.
ம். ம். சைனா. ம். எல்லாம் மிஷினரிங்க.
எல்லா மிஷினரியும் லோக்கலாகவே இன்றைக்கி அவன் அதை வெல்டு பண்ணி அவனே ரொட்டவேட்டர் பண்ணுறான், அவனே கலப்பை பண்ணுறான், அவனே டிராக்டரு ட்ரைலர் பண்ணுறான், எல்லாம் பண்ணுறான்.
ம். ம்.
ஆனால் அந்த குழு இப்படி இருக்கணுங்கிற வரைக்கும் ஒரு சயின்டிஃபிக் மெத்தட் இருக்குது.
ம்.
அதெல்லாம் இங்கே எந்த இதுவும் ஃபாலோ பண்ணுற மாதிரி எனக்கு தெரியலை.
ம்.
கம்பெனிகள் அப்படி வந்தாலும் அவங்களும் அதை மாதிரி லோக்கலாக தான் ஏதோ ப்ரொமோட் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம்.
அது ஏன்னா அது பெரிய இது என்ன இடர்பாடு என்னென்னா, விவசாயிக்கு வந்து ஹை காஸ்ட் இன்வெஸ்ட் பண்ண முடியாது.
ம்.
அப்போ அவனுக்கு ஏதாவது ஒன்று அந்த மாதிரி கொடுக்கணுங்கிற மாதிரி தான் பொம்மை கேட்குற பிள்ளைக்கு ஏதோ ஒன்று கொடுக்குற மாதிரி ஒன்று கொடுத்துட்டு ஏமாத்துற மாதிரி தான்.
ம். ம்.
அதனால் இங்கே ஃபீல்டில் வந்து அது ஒர்க் பண்ணலைங்குது.
ஓ!
அதனால் நம்ம ஒரு நல்ல எஜுகேட்டட் பீப்புள் அதில் இன்வால்வ் ஆகி அது மாதிரி அந்த இதை மெயின்டைன் பண்ணி மேனேஜ் பண்ணி குவாலிட்டி மிஷின் இப்போ இதுவே டிரான்ஸ்பிளான்டர் இருக்குல்ல, ரைஸ் டிரான்ஸ்பிளான்டர், அதையே வந்து வந்து இப்போ எத்தனையோ இன்றைக்கி எலக்ட்ரானிக் இதெல்லாம் பேஸ் பண்ணி ஆட்டோமைசேஷன்லாம் பண்ணிட்டாங்க.
ம். ம். ஆமா சார். ம். ம்.
இவங்க நம்மளாலும் ஒன்றும் அதை வந்து பர்ஃபெக்டாக பண்ண முடியாததுனால வந்துச்சு.
ம். ம். ம்.
இன்றைக்கி பீகார்காரனும் பெங்கால்காரன் வந்து நடுமுன்னா அதையும் காணுப்போம்.
ம்.
ஆனால் அறுக்குது மிஷின்.
அறுக்கிறது மட்டும் செய்யுது.
அது மாத்திரம் ஏன்னா அதில் வந்து இவங்களால ஒன்றும் பண்ண முடியல, அதை மெயின்டைன் பண்ணுறதும் முடியலை இவங்க.
ம்.
அதனால தான் நிறைய பேர் வாங்கிட்டு வந்து போட்டு போயிடுறான்.
ம். ம். ம்.
ஆனால் நல்லா வேலை செய்யுது இன்றைக்கி. அது இல்லைன்னா இங்கே தஞ்சை மாவட்டத்தில் பூரா நெல்லும் தண்ணிக்குள்ளே கிடக்கும்.
ம். ஆக நெல் அறுவடை இயந்திரம் மட்டும் கை கொடுக்குது.
அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இயந்திரம் இருக்குது.
ம்.
தக்காளி பறிக்கிறதுக்கு கூட இயந்திரம் இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் வந்து நம்மள்கிட்ட இல்லை. இப்போ இங்கே வரல, அது வர்றதுக்கு நாளாகுங்கிற அந்த இது இருக்கு இல்லையா, அதை குறுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அந்த மாதிரி பண்ணணும்.
ம். ம்.
அது ஏன்னா கவர்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய சப்சிடி இதெல்லாம் யாரோ ஒரு தவறான நபர் பயன்படுத்தி தவறாகவே போயிட்டுருக்கு.
ம். ம். ம்.
அதையெல்லாம் இந்த மாதிரி ஒரு படித்தவர்கள், இளைஞர்கள் அதில் வந்து மாற்றி வந்து பண்ணலாம்.
வரும்போது மாற்றம் ஏற்படும்.
அதனால் அது ஒரு முக்கியமானது.
இப்ப இந்த பவர் டில்லர் இந்த இது எல்லாமே வந்து சயின்டிஃபிக்கா இல்லன்னு சொல்றீங்களா சார்?
ஆமாம், அதாவது பவர் டில்லர்லாம் வந்து அது சரி, அதை இது ஓரளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த பவர் டில்லரை சொல்ல முடியாது.
ம்.
மற்றபடி இந்த ரொட்டவேட்டர் பெரிய லார்ஜ் ஸ்கேல் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களா போட்டு பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ஆமாமா. ஆ. ம்.
கலப்பையெல்லாம் இங்கே தான் பண்ணுறாங்க, வாங்க காட்டுற வாங்க.
ம்.
அப்போ அந்த கலப்பை அந்த இது அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது பண்ணுவாங்க, ஆங்கிள் ஆஃப் அட்டாக்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
ஆங்கிள் ஆஃப் அட்டாக்குங்கிறது எவ்வளோ எத்தனை டிகிரி இருக்கணுங்கிற வரைக்கும் ஒரு இன்ஜினியர் டிசைன் பண்ணி அதை மோல்டு பண்ணி அப்படி பண்ணணும்.
ம். ம். ம்.
இல்லை இல்லை வேணுமா இப்படி கலப்படம் இப்படி தான் இருக்கும், அது இப்படி பண்ணால் குத்து இப்படி பண்ண.
ம்.
அதே மாதிரி அந்த டெப்த் இருக்குல்ல, ஆழம் வந்து ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு ஆழம் வேணும்.
ஆமா சார். ஆ. ம். ஆ.
பருத்திக்கு 45 சென்டிமீட்டர்னா கடலைக்கு 30 சென்டிமீட்டர். இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம். இப்ப அந்த ஒவ்வொரு முறையும் அந்த கொழுவு மாத்தணும்ல சார்? அந்த ஒவ்வொரு பயிருக்கு ஏற்ற மாரி அந்த உரம்.
ஆக மாற்ற வேண்டாம், அந்த ஆழத்தை மாற்றணும்.
ஆ. ஆ.
அந்த ஆழத்தை மாற்றுறதுக்கு டெப்த்தை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது கலப்பையில், அது எங்கேயுமே இல்லை.
ம். ம். ஆ.
இதை தான் அவன் பண்ணியிருக்க, டிசைன் பண்ணியிருக்கிறது வெஸ்டர்ன் இதுலேயோ இப்போ இதுலேயோ ரஷ்யாவிலையோ நான் பார்த்தது அதுதான்.
எங்க வெஸ்டர்ன்ல சார். ம். ஓ!
அதுக்கு என்னென்னா ஒரு சப்போர்ட்டிவ் வீல்னு ஒன்று இருக்கும் அந்த குழுவிலேயே, அந்த எட்ஜில்.
ம். ம். ம்.
அதை வந்து அதுக்கு இப்போ 30 சென்டிமீட்டர்னா ஒரு கட்டையை வச்சு அந்த சப்போர்ட்டிவ் வீலை அந்த லெவலில் ரைஸ் பண்ணி டைட் பண்ணிடுவோம்.
ம். ம்.
அப்புறம் அதை இறக்கும் பொழுது என்ன ஆகும்னா அது மண்ணத்தோட தானே பார்க்கும்.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு இந்த குழு அமுக்கும்.
ஆமா. ம். ம்.
அப்போ அந்த மேல் லெவல்லே அது ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
அந்த ஃபிக்ஸ் பண்ணியிருக்க டெப்த்து உள்ளே போகும்.
ம்.
இப்போ இது இல்லாமல் அந்த சப்போர்ட்டிவ் இல்லாமல் அது விழும் பொழுது அதுக்கு எந்த இதுவுமே கிடையாது, மேலே கீழே போகும், கீறி கீறிக்கிட்டு போவோம்.
ம். சும்மா ஒரு கீறிட்டு போறவ.
ஆமாம், அதெல்லாம் இல்லைங்கிறது தான் என்னோட இது.
ஆ. ஆக நம்மளுடைய உழவு முறையே வந்து தவறா இருக்கு.
ஆமாம், ஒவ்வொரு இதுக்கும் இப்போ பார்த்திங்கன்னா மணல் சாரியானதுன்னா என்ன மாதிரி கலப்பை இருக்கணும், இப்போ அது களிமண்ணுன்னா எப்படி கலப்பை இருக்கணும், அந்த மாதிரி மண் ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி கலப்பைகள்லாம் டிசைன் பண்ணி தான் அவன் பயன்படுத்துகிறான்.
ப்ளோவிங் சிஸ்டமே. ஆ. ஆ. ம். ம். ம்.
நம்மள்கிட்ட அதெல்லாம் எதுவும் யாருமே அதை பற்றி கவலைப்படவில்லை. இத்தனை இன்ஜினியரிங், இப்போ இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் தான் வேலை இல்லாமல் தெரிகிறான் அன்றைக்கி.
ம். ஆமா. ம்.
அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் படித்தவன் தான் எங்கே போகிறதுன்னு தெரியல.
ம். ம்.
அவனை சிவில் இன்ஜினியர் இங்கே இரிகேஷனில் விட மாட்டேங்கிறான், எங்கிட்ட வீட்டு போட்டோம்னா அவன் மெக்கானிக்கல் இன்ஜினியர் விட மாட்டேங்கிறான்.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி இப்போ ஏன்டா அதை படித்தோம்னு எனக்கு தெரிஞ்சு பூரா கிராஜுவேட்டு ஏதோ தெரியுற மாதிரி தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
அப்போ அவன் அந்த நாலேஜோடு வரல.
ம்.
அங்கே சொல்லிக் கொடுக்குறது நான் இதெல்லாம்
<laughs> ஆ.
அதெல்லாம் என்ன நான் காலம் ஆகும்.
ம். முன்னாடி நம்ம அந்த பாரம்பரிய முறையில இருந்தது இல்ல சார், இப்ப மாடு கட்டி அந்த ஏர்லாம் இது பண்ணாங்களா, அதுல வந்து அந்த அளவுலாம் இருந்ததா சார்?
ஆ ஆமாம்மா. அந்த இது அவங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நம்ம அந்த போஸ்ட் கலப்பைம்பாங்க.
ஆ. ம். ஆமா.
அந்த கலப்பெல்லாம் ஓரளவுக்கு அதெல்லாம் அவன் யார் ஆமாம், அது பிரிட்டிஷர்ஸோட டிசைனாக என்னன்னு தெரியல.
மேலூர்ல தான் தயார் பண்ணுவாங்க. ஆ.
அதை வச்சு எப்படியோ பண்ணிக்கிட்டு இருந்தா.
ஆ. ஆ.
ஆனால் அது இங்கே நம்மளும் கயிறு வச்சு ரெகுலேட் பண்ணுவோம் பாருங்க.
ஆ.
அந்த முகத்தடிக்கும் இந்த பார் ஒன்று போவோம், அதுலேருந்து அந்த கயித்தை வந்து அந்த இதை வந்து இப்படி இப்படி திருப்பி எங்கள் அப்பாலாம் பண்ணத்தை பார்த்துருக்கேன்.
ஆ. ஆ. இது ம். ஆ.
அந்த டெப்த்தெல்லாம் அவங்க ரெகுலேட் பண்ணுவாங்க.
ம். ம்.
கிட்ட அந்த இது நுகத்தடியை வந்து கிட்ட வைப்பாங்க, இல்லாட்டி தள்ளி வைப்பாங்க.
ம்.
அந்த கயித்தை அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே டைட் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது ஹெவி சாயிலுக்கு இந்த கலப்பை, அந்த லைட்டை மரக்கலப்பாங்க, உளிக்கலை இப்படி மரம் இதுலேயே இருக்கும், ஒரு உளி இருக்கும் மேலே, அவ்வளோதான்.
ம். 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 ம்.
அது வந்து மணல் சரியான இடத்துக்கு.
ம். ம்.
அப்படிலாம் இவன் நம்ம ஆளு அதெல்லாம் பயன்படுத்தினாங்க தான் இன்பிட்வீன்.
ம். ம்.
அதுக்கு முன்னால் நம்மளுக்கு அது கிடையாது, நம்ம தெரியாது.
ம்.
நாம் பார்த்த அளவில் இதெல்லாம் இருந்துச்சு.
இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மிஷினரி ஆன பிறகு வந்து இந்த இதுவானது இப்போ அந்த
மெஷினரி வந்து பார்த்திங்கன்னா அதான் இது வந்து பல கட்டத்தில் இப்போ மெஷினரி ஒரு மெஷின் பார்த்தீங்கன்னா இப்போ ரொட்டவேட்டர் சொன்னீங்க, அதை விட்டுருங்க.
ம்.
அந்த இன்னொரு கல்டிவேட்டர் சொன்னீங்க இல்லையா, இந்த கல்டிவேட்டரை நான் அந்த ஃபார்முக்கு போகிறேன்ல, அங்கே பார்க்குறேன் முறையாக ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது.
ம். ஆமா. ம். ம். கிராமங்கள்ல நான் வரும்போதெல்லாம் பார்க்குறேன் சார், எல்லா வீட்டுக்கு முன்னாடியும் வந்து ஒரு சாக்கு போட்டு வந்து மூடி மூடி வச்சிருக்காங்க.
ம் ஆமாம், அதான் அது மாதிரி என்ன பண்ணுறாங்க, எல்லாம் வாங்கி அதை அப்படியே அது ஓடலை, இது புட்டுக்கிட்டு போச்சு அப்படின்ட்டு அப்படியே போட்டு மூடிடுறது தான்.
ஆ. ம். ம். ம்.
அதே மாதிரி அந்த பண்ணையில் பாருங்க எத்தனை ரொட்டவேட்ரு, அது இது எவ்வளோ அதை நான் அதே மாதிரி நம்ம அளவுக்கும் அந்த அதோட கெப்பாசிட்டி தெரியுது இல்லை, ஹெவியாக இருக்குது.
ம். ஆ.
இப்போ ரொட்டேட்டர்லாம் அடே கம்பெனி இதே வாங்கி வச்சாராம் ஒருத்தர், வச்சு இவன் விட்டு ஏதோ சுற்றி இதெல்லாம் கயிறு எல்லாம் சுற்றி இருந்திருக்கு, அவனுக்கு தெரியலை, அவன் பாட்டில் ஓட்டிகிட்டு போயிருக்கான்.
ம். ம். கரெக்ட்டு சார். ம்.
பார்த்தா ஒரு ஸ்டேஜில் பட்டான்னு அந்த ஆம் போட்டுக்கிட்டான்.
ம்.
அது மாதிரி நம்ம ஆளுகளும் அந்த அதை ஒரு மெஷின் அதுக்கு என்னென்ன குவாலிட்டி இப்படி இப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிற அந்த மெயின்டெனன்ஸும் இல்லை, அதை சொல்லிக் கொடுக்கவும் ஆள் இல்லை, அதை ரிப்பேர் பண்ணவும் ஆள் இல்லை.
ஓ!
ரிப்பேர் பண்ணுறதுலாம் ஒரு பெரிய ட்ரைனிங் இதே வைக்கணும்.
ம்.
பாலிடெக்னிக் எத்தனையோ எதுக்கோ பண்ணி சும்மா இது பண்ணுறான்.
ஆமா.
ஏன் ஒரு agriculture polytechnic, agriculture machine ஒரு பாலிடெக்னிக் ஆச்சு, அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது சொல்லி லோக்கலில் இப்போ கிராமத்தில் இந்த மெஷினில் சும்மா கிடக்குறீங்க இல்லையா, எத்தனை ரிப்பேர் இருக்கா, ஒரு கிராமத்துக்கு ஒருத்தனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணுமே.
agriculture இன்ஜினியரிங்க்கான. ஆ. ம். ஆமா. ம்.
இல்லாட்டி பிடிஓ ஆஃபீஸ்னு எதுக்கு இருக்குது, பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸ்.
ம்.
அதில் எல்லாம் முன்னெல்லாம் ஏதோ வாடகைக்கு ஒரு டிராக்டர் வச்சுக்கிட்டு 1,00,000 ஃபார்மருக்கு ஒரு டிராக்டர் வச்சுட்டு விட சொன்னால் எப்படி வாடகைக்கு விடுவாங்க.
ம். போகணும். ம்.
அதில் அப்புறம் அவன் தெரிஞ்சவனுக்கு தான் கொடுப்பான்.
சரி, இப்போ நாம அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வந்து தஞ்சை மாவட்டத்தினுடைய சோறுடைத்து சோழ நாட்டில் இருக்கும் சார்.
ம் <laughs>
ஒரு சுமாராக இதுக்கான ஒரு வரலாறுன்னு பார்த்தா ராஜராஜ சோழனுடைய ஒரு 1000 ஆண்டுகளாகவே இந்த பகுதியில் வந்து நெல் விளைஞ்சிக்கிட்டே இருக்கு.
1000 வருஷமா வந்து நெல் விளைஞ்சிக்கிட்டே இருக்கு. எப்படி இந்த மண் வளம் வந்து குறையாம வந்து மக்கள் வந்து எப்படி அதை மெயின்டைன் பண்றாங்க சார்? இப்போதைய காலகட்டத்தில் எப்படி இருக்கு?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால்
ம்.
ஒரு டிக்ளைன் ஏதோ ஒரு குறை இது இருந்துச்சு.
ம்.
ஒரு முன்னால் இருந்ததை விட நம்ம அந்த க்ரீன் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் அந்த ஷார்ட் இது நேச்சர் உள்ள வெரைட்டி இது பண்ணதுனால கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் அதுக்கு பிறகு இது கொஞ்சம் குறைஞ்சிச்சு. இப்போ திரும்ப என்னென்னா
ம்.
விவசாயிகள் நம்ம வந்து பெரிய அளவில் அந்த இயற்கையை பாதுகாக்கணுங்கிற இதில் வரலனாலும் கூட கொஞ்சம் கான்சியஸ் இருக்குது.
ம்.
அவங்க ஹெல்த்து நம்ம இதுக்காக கொஞ்சம் இது பண்ணணுன்ட்டு.
ம். ம்.
அதனால என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு தொழு உரங்கள் கிடைக்காட்டியும் ஆர்கானிக் மென்யூராக வாங்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ! ம்.
அப்புறம் நிறைய புதிய தொழில்நுட்பங்கள் அந்த ஏன்னா நெல் இன்றைக்கி இன்னொன்று என்னென்னா இன்றைய காலகட்டத்தில் நெல் வந்து மண்வளம் ஓரளவுக்கு அந்த பழைய நிலையில் இல்லை.
ம். ம். ம்.
இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, நிறைய அடிஷ்னலாக நிறைய இன்புட் கொடுக்குறாங்க.
ம்.
என்ன காரணம்னு சொன்னால் இன்றைக்கி நெல் நல்லா விலைக்கு விற்கிது.
ம்.
ரெண்டாவது மெக்கனைசேஷன், அதில் நடவுக்கு மெஷின் வந்துடுச்சு.
ம். ம்.
அது ஓரளவுக்கு ஒரு 10% கிட்ட இன்னும் யூஸ் பண்ணுறாங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஹார்வெஸ்ட் பார்த்தீங்கன்னா 90 100% கிட்ட அது ஹார்வெஸ்டிங் மெஷின் தான் பண்ணுது, வேறு அந்த இதே ஆளே இல்லை.
ஹார்வெஸ்டர் மிஷின் தான் பண்ணுது. ம்.
அப்படிங்கிறதுனால அது வந்து நல்ல ஒரு ரெமுனரேட்டிவாக அவங்க இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நிறையா புது புது ரகங்கள் இது பண்ணுறாங்க. ஆனால் அந்த கன்சர்வேஷன் இதில் வந்து இன்னும் ஒன்றும் அவங்க அதில் ஒரு சில பேர் இன்னும் அந்த ஃபார்ம் யார்ட் மென்யூர்லாம் இன்னும் யூஸ் பண்ணுறாங்க பெரிய பெரிய இதில் எல்லாம்.
ம்.
இல்லாட்டி வெளியில் வாங்கி போடுறாங்க. இப்போ அதே மாதிரி என்ன பண்ண பார்த்த அளவில் பார்த்திங்கன்னா நிறையா அந்த ப்ரெஸ் மெட்டு இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணுறாங்க.
ம். ம்.
எல்லாத்துக்கும் மேலே இந்த ஆற்று தண்ணி வந்து இது காவேரி ஆறு, அது பல வளங்கள் இன்னமும் கொண்டு வந்து தானே சேர்க்குது.
ம். சேர்த்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம், சேர்த்துக்கிட்டே இருக்குது. அதனுடைய இது இந்த பழைய ஆற்று பாசனம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பெரிய வெள்ளம் காட்டாற்று வெள்ளம் மாதிரி வந்து போக வேண்டியது தானே.
ம். ம். ம்.
இங்கே இந்த புது பாசனம் முறை என்று இருக்குது, புது ஆறு.
பட்டுக்கோட்டை சைட்லாம் பொதுவா. ம்.
அதனால் இங்கேயும் வந்து இது இப்போ ரீசெண்டாக கிட்டத்தட்ட ஒரு 1926க்கு அப்புறம் நான் ஒரு நெல்லுங்கிறது வந்து இவ்வளோ தான் இங்கே ஹிஸ்ட்ரி.
உருவானது. ம். ம்.
மற்றெல்லாம் பழையாற்று அந்த டெல்டா தான், டெல்டாங்கிறது பழையாற்று பாசனம் தான்.
ஆமா. பழையாற்று பாசனம். ம்.
இதெல்லாம் வானம் பார்த்த பூமியாக இருந்தது தான்.
ம். ம். அதனால தான் இன்னுமே வந்து தென்னை இதெல்லாம் வந்து பட்டுக்கோட்டை சைட்லாம் தென்னை, பாக்கு இந்த இதெல்லாம் வச்சிருக்கிறது காரணம்.
ஆமாம், அதனால் வந்து இப்போ அதுவும் தென்னை பாக்கும் கூட பார்த்திங்கன்னா சமீபத்திய தான்.
ம். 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 அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது.
அதுக்கு முன்னே தென்னையெல்லாம் ரொம்ப ரேர்.
ம்.
நம்மளாம் எங்கள் தென்னைங்கிற ஒரு இது காஸ்ட்லி இதுதான் அப்போ கமாடிட்டி அப்போ தேங்காய் அப்போயே.
ஓ! ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அது பள்ளக்கால் காட்டாட்டு காட்டாறுகள் இருக்குங்க.
ஆ, ஆ. அது
அந்த ரெய்னி சீசனில் மாத்திரம் வந்து அது ஒடியாறு இங்கே லோக்கலாக உள்ள அதுதான் பேராவூரணி இந்த பக்கமெல்லாம் போகிறது.
உள்ள அடிச்சுட்டு வந்துரும். ம். ம். ஓ! இயற்கையே வந்து மண்ண வந்து வளப்படுத்தி, வளப்படுத்தி அப்பப்ப வெள்ளத்தின் மூலமா. சொல்லுங்க சார். அது என்ன?
இது ஆக்சுவலாக ஒரு ஆஸ்திரேலியன் இது நான் எங்கே போனாலும் ஏதாவது ஒரு தேடுதல் இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு கத்திரிக்காய் அங்கே ஒரு மார்க்கெட்டில்
சார் எவ்வளோ இருக்குங்க? 1/2 கிலோ இருக்குமா அது?
கிட்டத்தட்ட 300 கிராம் இருக்குது.
300 கிராம். ம்.
இந்த மாதிரி இது பண்ணும்பொழுது இந்த கத்திரிக்காயை கொண்டு வந்து நர்சரி மாதிரி போட்டு நிறைய பேர் கொடுத்தேன்.
ம்.
அது மாதிரி நல்லா பச்சி இது போடுறதுக்கு நல்லா இருக்குது.
ஆமா. வேற மாரி இருந்தது.
ஆமாம், நல்லா ஃப்ளஷ்ஷு. அந்த சீடு வந்து பாட்டத்தில் கொஞ்சோண்டு இருக்குது, மேலே ஃப்ளஷ்ஷு பூரா மேலே இருக்குது.
ஆ. நீங்க ஏதாவது நான்வெஜ் பிரியர்களுக்கெல்லாம் வந்து அத கட் பண்ணி இது பண்ணி குடுத்தீங்கன்னா, நான்வெஜ்ன்னே நெனச்சுருவாங்க அத.
ஆமாம், இதை சொன்ன மாதிரி மீன் வறுவல் மாதிரி போட்டு போட்டு பண்ணிடலாம்.
ஆ. ஆமா.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு இது. அதே மாதிரி இதுவும் இந்த செண்டு மல்லியும் அங்கேருந்து உள்ளது தான், ஆஸ்திரேலியன் இது.
ஆ ஆஸ்திரேலியா தான். ம். இது ஆஸ்திரேலியாவினுடைய பாரம்பரிய கத்திரிக்காய் அது அங்கருந்து ஹைபிரிடு
இது கிட்டத்தட்ட அங்கே ஹைப்ரிட் இல்லை, வெரைட்டி தான். எங்கள் மார்க்கெட்டில் தான் அந்த சீடு இருந்துச்சு, நான் அதை விசாரிக்கலை.
இருந்து.
அதே மாதிரி இது ஒரு அமெரிக்கன் இது, அந்த சொர்க்கம்.
ஆ, ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா, இது நான் இதில் என்னென்னா, நம்ம ரொம்ப இந்த நம்ம அம்மா ஜெயலலிதா அம்மா காலத்தில்
ம். இந்த மாற்று பயிர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ வந்து அந்த சுகர் சொர்க்கம்னு ஒன்று அறிமுகம் பண்ணாங்கல்ல, அந்த இதை தேடும் பொழுது அதுக்கு இது கொடுத்தாங்க.
ஆ. ஆமா.
அதுதான் அதை வந்து ஒரு 5 செடி வந்துச்சு.
ம்.
அதில் 4 ஒரு காற்றுல அடி உடஞ்சி போச்சு.
ம்.
அது சுகர் தானான்னு செக் பண்ண முடியல.
ம்.
ஆனால் இப்போ சீடு இப்போ நிறையா வந்திருக்கு.
ம்.
அதனால் அந்த சீடு அந்த வேலை அதை வந்து மல்டிப்ளை பண்ணலான்னு. ஆனால் அது இவ்வளோ ஹைட் வருது அது.
அதான், அதான்.
ஆமாம், அப்போ தட்டை நம்மளுக்கு தட்டை பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நல்லா
ஆ மாடுகளுக்கு சிறந்த தீவனமா
தீவனம். ஆமாம் ஆமாம், அதுலேருந்து அறுவடை பண்ணது.
அந்த இதுல இருந்து.
இதுலேருந்து
ஓ! இதுல இருந்து. ஆ.
இதுதான் முதல்ல வந்தது.
ம்.
இந்த அடுத்தது சைடில் வர்றதெல்லாம் வந்துட்டு இருக்கு.
எவ்வளோ இதுவா இருக்கு.
நம்ம ஊர் சோளம்னா
ம். சோளம் இதுல இதுவா வருமா சார்? இதுல பாதி வருமா?
அதில் வரும்.
ம்.
அப்படி இந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இது அவனுங்க அதான் அவன் இதை வந்து இந்த இதை க்ரைனை எடுத்துகிட்டு இதை கூட்டுமாறு மாதிரி வச்சுக்குவாங்க.
ம். ஓ! ஓ!
இது மாதிரி பண்டலாக சேர்த்து கூட்டுமாறு அவன் இல்லை பண்ணுவான்.
ஆ. ம். ம். ம்.
ப்ரூம் வெரைட்டின்னே வச்சுருக்காங்க தனியாக.
ம்.
ஆயில் மின் திரவம் தான் வந்து ஆயில் மின்ம திரவம். அதுதான் வந்து நம்மளுக்கு நிறையா விஷயங்கள் செய்யுது.
ம்.
இன்றைக்கி ஏராளமான பயன்கள் உலகம் முழுவதும் ஒட்டி கிடக்கிறது. போய் பார்க்குறோம், நான் பார்த்துட்டேன், நான் அசஸ் பண்ணியாச்சு. அந்த அளவில் நான் என்னோடய லெவலில் நானே ஒரு ரொம்ப க்ரூடாக என்ன இப்போ இந்த சில மிருகங்கள் கொடுக்குறாலும் நானே பயன்படுத்துகிறதாலும் சரி, எல்லாம் பயன்படுத்தி பார்த்த அளவுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை, ஆரோக்கியமாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து எல்லாருமே எளிமையாக யாரும் செலவே இல்லாத அந்த மெஷின் ஒன்று தான் காஸ்ட்லி, இனிஷியல் காஸ்ட்டு. அது அல்லாமல் இதுலேருந்து கிட்டத்தட்ட நம்ம லட்சக்கணக்கான லிட்டர் இந்த மாதிரி திரவத்தை எடுக்கலாம். அப்போ அப்படி எடுக்கும்பொழுது நம்மளுக்கு இதை வந்து நிறைய பயன்கள் இருக்குது. இதை வந்து நாம் இதை இன்னும் ஆத்தென்டிகேட்டடாக பண்ணணும்னா ஆராய்ச்சி நிறுவனங்களோ அல்லது சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோ இதில் இன்வெஸ்ட் பண்ணி அதை இப்போ ஆராய்ச்சி நிறுவனங்களும் ஆராய்ச்சி பண்ணி அதை எடுத்துக்கொண்டு அதனோட முழு பயனை, ஏன்னா இதுக்கு பேஸ் இருக்குது, அதுக்கு மேலே நாம் வந்து நம்ம கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பண்ணலாங்கிற ஒரு இதுதான். அப்படி பண்ணால் நிறைய பயன்கள் இருக்குது. நீங்கள் ஃபுட்.